அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த உபதேசம் வாங்கிட்ட அப்புறம் வீட்டில் உட்காந்து பண்ணுறதுக்கும் நம்ம ஆசிரமத்தில் பண்ணுற பண்ணுறதுக்கும் இல்லை மகான்களுடைய சமாதியில் பண்ணுறதுக்கும் வேறு ரொம்ப பெரிய வித்தியாசங்கள் நிறைய வித்தியாசங்கள் படும் ஸோ காரணம் என்னன்னா இப்போ நான் பல வீடியோக்களில் பல சீடர்களுக்கு சொல்லுவேன் ஒரு பாடம் பண்ணுறத ஒரு நேரம் ஏழு மணி காலையில் ஏழுலேருந்து எட்டு வரைக்கும் பண்ணுறீங்கன்னா அதை டெய்லி பண்ணுங்க ஏன்னா அப்படி பண்ணிக்கினே வரும்போது அந்த பண்றது பயனா அங்கே ஒரு சக்தி உருவாகும் அந்த சக்தி அங்கே உருவாகும் போது உங்களுக்கு அந்த பண்ற பாடத்துக்கு உறுதுணையா நிற்கும் ஆனால் இன்னைக்கு ஏழுல இருந்து எட்டு வரைக்கும் பண்றது எனக்கு டைம் இல்லைங்க நாளைக்கு பத்துல இருந்து பதினொன்று பண்றது நாலு அன்னைக்கு மூணுல இருந்து நாலு பண்ணிங்கன்னா அந்த சக்தி அங்கே இருக்காது அதனால உங்களுக்கு அது பலன் கொடுக்காது ரெண்டாவது அந்த இடத்துல நீங்கள் மட்டும் பண்ணால் தான் அன்னைக்கு அதை மற்றவங்க பண்ண போகிறது இல்லை ஆசிரமம் பண்ணும்போது அங்கே ஒரு குரு அவருடைய சக்தியே அங்கே உருவாக்குறாரு அப்போ அந்த இடத்துல செய்யும்போது ஒரு வைப்ரேஷன் தன்னறியாமல் ஒரு வைப்ரேஷன் அதே நேரத்தில் குருவாக மட்டும் இல்லை வர சீடர்கள்லாம் அங்கே உட்காந்து தியானம் பண்ணுறான் அப்போ அந்த இடத்துல ஒரு பெரும் சக்தி உருவாகி போயிருக்குது அந்த உருவாகுந்தால் நீங்கள் வீட்டில் செய்கிறத விட ஆசிரமத்தில் வந்து செய்யும்போது தனியாக ஒரு சுகம் கிடைக்குது அதே மாதிரி ஒரு சித்தருடைய சமாதியில் ஒரு ஞானியினுடைய சமாதியில் போய் செய்யும்போது அதே நிலை தான் ஆனால் வீட்டில் செய்யும்போது அந்த நிலை கிடைக்காது அதனால் இங்கெல்லாம் செய்யும்போது மனம் நின்றுடும் வீட்டில் செய்யும்போது மனம் நிற்காது இல்லையா இந்த மாதிரி ஏற்படுற அனுபவங்கள் தான் பாருங்க இப்போது இந்த ஆன்மீக பாதையில் வந்ததுனால வந்து ஓரளவுக்கு மனம் வந்துட்டு அடங்கி எண்ணம் தான் வந்துட்டு கொஞ்சம் அடங்குது ஆனால் வந்துட்டு என்னென்னா நம்ம நார்மலாக இந்த உலக வாழ்க்கையிலையும் இருக்கிறோம் இதுலேயும் இருக்கும்போது என்ன ஆகிடுதுன்னா வந்துட்டு அப்போது வந்துட்டு உலக வாழ்க்கை போது அந்த மனம் அடங்கிறதுனால வேலை செய்யும் போது வந்துட்டு சில டைம் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அடங்கி ரொம்ப அமைதியாக போகிற மாதிரியே தோன்றுது ஸோ அது வந்துட்டு போகிறது நல்லதா இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி நல்லது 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 ஏன்னா நான் பல இதங்களில் சொல்லியிருக்கிறேன் இப்போ நான் ஆன்மீகவாதி ஆஃபீஸில் போய் நான் ஆன்மீகவாதின்னு நாங்கள் சொல்ல முடியாது சொன்னமுன்னா நீ போய் வீட்டில் இருந்துவிடுவோம் குழப்ப போய்டும் இல்லையா ஆனால் ஆஃபீஸ் அது தொழில்ன்னு போகும்போது அங்கே ஆன்மீகத்தை மறந்துடணும் அங்கே தொழிலாக மட்டும் பார்க்கணும் பார்த்தீங்கன்னா உனக்கு பிரச்சனை வராது ஆனால் தொழிலாக பார்க்குற இடத்துல போய் நீ ஆன்மீகத்தை என்ன சொன்னால் பிரச்சனைகள் உருவாகும் அங்கே டப்பாக செய்ய நினைவுகள் மாறிடும் அப்போ அங்கே உனக்கு கெட்ட பேர் உண்டாகும் எவ்வளோ நல்ல பேர் எடுத்தாதுக்கு ரொம்ப நாள் ஆயிருக்கு ஆனால் ஒரு சின்ன விஷயத்தால் ஒரு நிமிஷத்தில் ஒன்று கெட்ட பேர் வந்துடும் அதனால ஆன்மீகம்ன்றது அது உன்னோட மட்டும் நிற்கணும் மற்றவங்களாண்டு அதை காட்டக்கூடாது அப்படி காட்டாது இருக்கும்போது உனக்கு பிரச்சனையே வராது இல்லையா இப்போ ஒன்றும் இல்லை துற இருக்கார் அவர் ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு போய் நிக்கிறாரு இது வந்து இப்போ உன் கதை தான் அவர் கதையும் என்ன ஒன்று உன்னை விட டேஞ்சரானு கதையாகிட்டார் நான் நான் அடிக்கடி சொல்கிறேன் ஒரு உபதேசம் வாங்கும்போது கனவு மனைவி வாங்கிட்டால் பிரச்சனை வராது வரும் கனவு வாங்கினாலும் ஆகிடும் மனைவி வாங்க உபதேசம் வாங்கினாலும் பிரச்சனை ஆகிடும் இப்போது நீ போகிற நிலைக்கு உன் மனைவி உறுதுணையாக இருக்குது ஏன்னா உன் மனைவி உபதேசம் வாங்குறதால நீ இருக்கிற உச்சக்கட்டத்துக்கு ஒன்று பிரச்சனை இல்லை ஆனால் அவர் மட்டும் உபதேசம் வாங்கிறதால பெரும்பட்சனையில் மாட்டின்னு முடிக்கிற அவர் இப்படி இப்படியும் அப்படியும் இல்லாத மதுள் மேலே இருக்கிற போன கதையாக இருக்குது ஒரு கதை காரணம் என்னென்னா அவங்களுக்கு அதனுடைய சுகம் தெரியாது அவங்களுக்கு தெரிஞ்ச சுகமெல்லாம் அடையாளம் உள்ள சுகம் பணம் இருக்கணும் ஆள் இருக்கணும் செயல் இருக்கணும் இது மூணும் எங்கே இழந்துருமோன்ற பயம் அவங்களை கெடுத்துக்குனுக்குது இல்லையா ஆனால் உனக்கு அது இல்லை அதனால தான் நான் ஏற்கனவே உனக்கும் சொன்னேன் மணி இவருக்கும் சொன்னேன் துறைக்கும் சொன்னேன் மிதமாக போங்க ஏன்னா நீங்கள் போகிற வேகத்தால் அது உங்களுக்கு நன்மையை தரும் எனக்கு கெட்டதை தரும் இல்லையா அதனால் மிதமாக போங்க குறிப்பிட்ட காலம் அப்படியே போங்க ஒரு நாள் காலம் உங்களை கைவிடும் அன்றைக்கி புல் முழுக்க அதில் முழுக்கிடுங்க அது யாருக்குமே பிரச்சனை வராது அப்படின்னு எடுக்கிறேன் அதனால் இப்போ ஆன்மீகம்ன்றது ஒரு அடையாளம் நீங்களே உங்களுக்கே உணர்ந்து இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்கள் மனைவி எங்கிட்ட வரும்போது என்ன நிலையில் வந்தாங்க உட்கார்ந்தா பயம் எழுந்தா பயம் படுத்தா பயம் இப்படிப்பட்ட நிலையில் தான் வந்தாங்க இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க எல்லாருக்கும் அவங்க தைரியம் சொல்லிங்கிறாங்க இதுக்கு காரணம் என்ன ஆன்மீகம்ன்றதை தன்னை தெளிவு வைக்கிறது தான் ஆன்மீகம் ஆன்மீகம்னா ஏதோ வானத்தில் போய் குதிக்கு போகிறது இல்லை ஆன்மீகம்ன்றது ஒரு தெளிவாடையறுது எது சரி எது தப்பு எது உண்மை எது பொய் அப்படின்னு தெளியிறது தான் ஆன்மீகம் அந்த தெளிவு போனோன்னால் இதில் பயணம் பண்ணணும் அந்த இது இல்லைன்னா இதில் பயணம் பண்ணாமல் தெளிவாடையவே முடியாது யாராலேயும் முடியாது ஏன்னால் அடுத்தது ஆயிரம் தெளிவு சொன்னால் கூட ஏறாது நீயா தெளியும் போது தான் உண்மை தெரியும் அதுதான் இப்போ உனக்கு நடந்துக்கின்னு இருக்கிறது ஆனால் இதில் வந்துட்டு என்ன ஆகிடுதுன்னா நீங்கள் நிதானமாக போங்கன்னு சொன்னாலும் பிரேக் டவுன் ஆன வண்டி மாதிரி வேகம் தான் உள்ளே ஏறுதே தவிர்த்து கம்மியாக போகக்கூடாதுப்பா காலங்கள் இருக்குது அதுக்கு இப்போ துறைக்கு ரெண்டு பசங்க இருக்குது கல்யாணம் பண்ணணும் உனக்கு ஒரு பொண்ணுக்குது கல்யாணம் பண்ணணும் இதெல்லாம் பண்ண பிறகு நீங்கள் ஸ்பேர் ஆவீங்க நீங்கள் இப்போ அவங்க வீட்டில் பயப்படுத்துனா நம்ம பிள்ளை கல்யாணம் பண்ணுவாரோ கண்ணமாட்டாரோ இவர் காட்டில் இமை மேலே போய் கொஞ்சம் நான் எங்கே தேடி போதுன்ற பயம் பயம் ஆயிரம் பணம் இருந்தால் கூட ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பெண் இருக்கும்போது நிறைய பணம் இருக்கும் ஆனா பணம் இருக்குதுன்னு நான் ஒன்றிய எதையும் செய்திட முடியாது நாலு பேர் தயவு தேவை அவளுக்கு ஆனா ஒரு கணவன் ஒருத்தந்துட்டான் அவளுக்கு யார் தெய்வம் இல்லை பணம் இல்லை எப்படியாவது பற்றி ஒரு காரியத்தை பண்ண முடியும் இப்ப துரை வீட்டுல நிலைமை பணம் இருக்குது பண்டல் பண்டலாக பணம் கிடைக்குது ஆனா அவங்களுடைய பயம் இருந்தாலும் எங்கன்னா விட்டுட்டு ஓட்டானா நம்ம எல்லாம் எப்படி கரையாத்த பயம் அதே மாதிரி உங்க வீட்டுல என்ன உன் மனைவிக்கு தெரியும் நம்ம வீட்டுக்காரர் எங்க ஓட மாட்டார் தெரியும் நம்மளை பற்றின்ட்டு ஆனா உங்க அப்பா அம்மாவுக்கு ஒரு பயம் அதானே நீ உழுந்தப்ப போன் பண்ணாங்க ஏன்னா இது சராசரி மனிதனுக்கு வரக்கூடிய எண்ணங்கள் எனக்கு தெரியும் இது ஒன்றுமே ஆகாது நான் அவங்களுக்கு தெரியுமா ஒன்றே ஆகாது அப்போ அவங்களுக்கு அந்த பயம் உண்டாகுது உண்டாகும் போது ஐயோ இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுமான்ற எண்ணம் இப்போ சரவண வீட்டில் என்ன சொல்கிறாங்க நீ எங்கன்னா ஓடி போட்டால் போதுன்றாங்க அவர் வீட்டில் இப்படி ஒவ்வொருத்தருடைய மனைவிங்க ஒவ்வொரு விதமாக இருக்கிறாங்க ஏன் ஓடி போட்டால் போதும்னு நினைக்கிறாங்க தெரியுமா சும்மா நினைக்கிறாங்க நினச்சிக்க போறீங்க அவர் ஓடி போட்டார்னா அந்தமாவுக்கு வேலையும் வந்துடும் பண்டலும் வந்துடும் இருந்தால் அளவோடு தான் குடுத்துங்கிறாரு இந்த தொல்லை எதுக்கு அப்பா அது மாதிரி பொம்பளைங்களுடைய மனமாகப்பட்டு இப்படி கற்பனை பண்ணிடும் இந்த கற்பனை என்ன ஆகிடும் இந்த கற்பனை போய் குடும்பத்தில் நிஜமாக மாறிடும் சண்டையாக மாறிடும் அது அப்படி மாறுறதுக்கு நம்ம காரணமாக இருந்துடக்கூடாது அதனால்தான் உங்களை ஸ்லோவாக போங்க ஸ்லோவாக போங்கோ ஒரு காலம் வரும் அப்போ வேகமாக போயிடுங்க அப்படின்றது நான் அதனால் இப்போ ஒன்றும் பயப்படாதுங்க நல்ல நிலையில் இருக்கிறீங்க இது இனி உங்கள் எத்தனை பேரை பேத்தாலும் உங்களை விட்டு அது விலகாது அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம் இதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ஐயோ இப்போ போலியே போகலியே நான் பயப்பட வேண்டிய அவசியம் எத்தனை பேரை பேத்தாலும் நீ அதில் தான் இருப்பேன் அதை விட்டு உன்னால் விலகவே முடியாது இனிமேல் அதனால் யாரும் பயப்படாதீங்க

இந்த உடல் தான் வந்து நம சிவாய அதனால் இந்த உடலுக்கு எந்த விதமான மரியாதையும் இல்லை அதனால் அங்கே ஓங்காரத்தை சேர்க்க வேண்டிய அவசியமும் இல்லை நானா மண் மானா நீர் சீனா அகினி வானா காற்று யானை ஆகாயம் ஐ மூதத்தை நான் ஆன இந்த உடம்பு அதைத்தான் கும்பிட்றோம் அப்போது இந்த உலகத்தில் நான் நல்லா இருக்கணும் நான் சந்தோஷமாக இருக்கணும் எனக்கு கெட்டதெல்லாம் கிடைக்கணும்னா அவங்க சொல்லக்கூடியது தான் நமசிவாய மந்திரம் இந்த உலகத்தில் இருக்கிற இச்சை எனக்கு பொண்ணு வேணும் பொருள் போனோ நான் நல்லா இருக்கணும் என் பிள்ளை நல்லா இருக்கணும்னு வேண்டவங்க எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் எதுன்னா நமசிவாய ஏன்னா அது ஸ்தூல மந்திரம் ஏன் அவர் அங்கே போறேன்னா இது ஸ்தூலம் பா தான் என்ன பண்ணிட்டார் நமசிவாய வாழ்க்க நாதன் தாழ் வாழ்க நமச்சிவாயம் முன்ன வச்சாரு நாதன் அதுக்கப்புறம் வச்சாரு அப்போ நமச்சிவாயமான்றது இந்த சூளம் அதுக்கு எந்த விதமான மரியாதையும் இல்லை மரியாதை எங்கே வரும்னா அந்த நாதனுடைய தாள் அவன் எங்கே இருக்கிறான் உள்ளு இருக்கான் உள்ளுக்குள்ளே இருந்து அவனோட இயக்கத்தில் தான் இந்த உடலுக்கான மரியாதை அப்போ நீ இந்த உடல்கிறத மறந்து இந்த உடல் தேவைகளை பூர்த்தி செய்யணுன்ற அந்த ஆசையை மறந்து உள்முகமாக போடனா அவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் சிவாய நமது அதுவும் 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 பின்னாடி ஒரு அது சிகாரம் அகார உகாரம் போய் அகாரம் உகாரன்றது இடைகாயம் பிங்கலயாவும் இருக்கிற இந்த மூச்சுதான் இந்த ரெண்டையும் ஊட்டி சிகாரம் ஏறணும் அந்த சிகாரம் ஏறும்போது உள்ளுக்குள்ள ஒரு நாதம் வரும் அது நாதம் படத்தில் வர நாதம் இல்லை அது வேறு விதம் அந்த நாதம் வந்தால் மட்டும்தான் நான் சிகாரத்தில் நிற்கிறேன்றதே தெரியும் அந்த நாதம்ன்றதே இப்போ சொல்ல மாட்டேன் அது ஆ அது வரும்போது சொல்லுவோம் யாருக்கு தேவையோ அங்கே கொடுப்போம் நான் சிகாரம் ஏறணுன்னா இல்லையான்றதே அந்த ஒரு ஒளி கேட்கும்போது தான் நாம் சொல்ல முடியும் அதனால தான் அவர் அங்கே ஓங்காரத்தை பயன்படுத்தி ஏன்னா அது ஸ்கூலாக பஞ்சாட்சர் அதனால் அங்கே ஓங்காரன்றது தேவை ஏன்னா அதில் ஓங்காரமே இல்லை அது உலகத்துக்காக ஸ்தூலமான பஞ்சாச்சரம் உலக பொருள் எனக்கு வேணுன்றவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு பார்க்க உள்முகமாக நான் பிறவி இல்லாத போகணும் நான் இறைவனை அடையணும் அப்படின்னா அவங்களுக்கு நமச்சிவாயம் தேவையில்லை நம்ம அந்த சிவாய நமத்துக்குள்ள ஓங்காரம் இருக்கு சி சிவன் அந்த சிவனுக்கு மீறிய ஓங்காரம் தேவையில்லை ஏன்னா அவன் சிவனை பிடிச்சவன் ஆமாம் அதனால தான் அங்கே சிவனை பிடிச்சி காட்டினது காரணம் என்னென்னா அவர் உள்ளுக்குள்ளே அங்கே சிகாரம் ஏறி நின்றது கூட அடையாளம் தான் அவர் லிங்கத்தை தழுவி ஆலிங்கனம் பண்ணது காரணமே அதுதான் அங்கே சிகாரம் ஏறினா மந்திரத்துக்கு வேலையில்லை அங்கே ஓங்காரமும் தேவையில்லை யார் எல்லாத்துக்கும் மூலமாக இருக்கிறானோ ஸ்தூலம் எல்லாத்துக்கும் ஒரு மந்திரம் வேணும் அதுக்கு பேர் தான் மந்திரம் ஒரு மூலம் வேணும் அதுக்கு மந்திரம் ஆனால் இந்த மந்திரத்துக்கு மூலமாக ஒருத்தர் இருக்கிறானே அவனை பிடிச்சிட்டா இங்கே மந்திரமே தேவை என்னதுக்காக தான் அவர் அங்கே ஓங்காரத்தையே பயன்படுத்தலை நீ சிவனை பிடிப்பா இதெல்லாம் கூட தேவையில்லைப்பா ஆனாலும் போகிற போக்குள்ள சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன விஷயம்தான் நம்ம நம்ம செய்வா நம்ம அதுதான் அதான் அதான் உலகத்தில் நற்றுணையால் தான் எனக்கு துணையாக வருது இப்போ நான் ஒரு பொருளை கேட்கறேன் எதுக்காக கேட்குறேன்னா அந்த பொருள் என்ன நான் போச்சுப்பேனே அந்த பொருள் என்ன நான் நல்லா இருப்பேனே அப்போ அந்த பொருள்ன்றது எனக்கு துணை வயசான காலத்தில் நான் நல்லா இருக்கிற வரைக்கும் யார் துணையா இல்லாமல் நடந்தேன் வயசானதுக்கப்புறம் நான் தடுமான்னா என் என் வீட்டுக்காரவங்க என்ன பண்ணுறாங்க தாங்கி பிடிச்சி கொடுப்பான் அவங்க துணை இந்த மாதிரி வாழக்கூடிய வாழ்க்கையில் ஒரு துணை வேணும்னா அப்போ அந்த நமசிவாயத்தை யூஸ் பண்ணுங்க இதெல்லாம் எதுவும் வேணாம் அவனே தோணேன்னா நமச்சிவாய வேணாம் நாதன் தாழை பிடிச்சிக்கணுங்கிறாங்க சரியாம்மா